கணேசாய நமக. முருகா சரணம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பதிவு. விநாயகருக்கு அவல் படைப்பதன் நோக்கம். அவலை அரிசியிலிருந்து தயாரிக்கிறோம். அது உரலில் அங்கும் இங்குமாக புரண்டு மிக கடுமையாய் இடிபடும். எந்த அளவுக்கு இடிபடுகிறதோ அந்த அளவுக்கு சுவையான அவல் கிடைக்கிறது. அரிசி உரலுக்குள் இடிபடுவது போல் மனிதனாக பிறப்பவனும் பசி, பட்டினி, வறுமை, நோய், நொடி என வாழ்க்கை சூழலில் சிக்கி இடிபட்டுத்தான் ஆக வேண்டும். அதற்காக இறைவன் மீது வருத்தப்படக்கூடாது. இந்த துன்பங்களுக்கு காரணம் அவரவர் வினைகளே. வகுப்பறையில் உள்ள உங்கள் பெஞ்சில் செல்லும் எறும்பை நீங்கள் நசுக்கக்கூடாது. கடித்தாலும் தூர தள்ளிவிட்டால் போதும். மீறி அடித்தால் அடுத்த பிறவியில் இதே துன்பத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டி வரும். எனவே துன்பங்களுக்கு காரணம் அவரவர் செய்த பாவங்களே என்று குறிப்பிடுவதே அவுள் படைப்பதன் தத்துவமாகும். விநாயகருக்கு பொறி படைப்பதன் நோக்கம் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான். நெல்லை நிலத்தில் போட்டால் முளைக்கும். அதையே வறுத்து பொறியாக்கி நிலத்தில் போட்டால் விளையாது. நீ நெல் போல் இருக்காதே, பொறியாக மாறிவிடு. பொறிக்கு எப்படி வளரும் சக்தி கிடையாதோ அதுபோல் மறுபிறவி என்ற சொல்லையே மறந்துவிட்டு இறைவனுடன் ஐக்கியமாகிவிடு என்பதே இதன் பொருள். விநாயகருக்கு கனி படைப்பதன் காரணம், மனிதா, நீ இறைவனால் படைக்கப்பட்டவன். என்றேனும் ஒரு நாள் அந்த இறைவனை அடைந்துத்தான் ஆக வேண்டும். அதற்குரிய முன்னேற்பாட்டை நீ செய்து கொள். பொருள் தேடி அலைவதாலோ 24 மணி நேரமும் உழைப்பதாலோ எந்த தவறும் கிடையாது. ஆனால் அந்த உழைப்பின் பலனை நீ என்ன செய்திருக்கிறாய் என்று எண்ணிப்பார். உனது மனைவி, குழந்தைகள் அனைவருக்கும் அந்த சொத்துக்களை எழுதி வைத்திருக்கலாம். இது உன் குடும்பத்துக்கு மட்டுமே ஆகும். ஆனால் இந்த உலகத்துக்காக நீ ஏதாவது செய்ய வேண்டும் என இறைவன் எதிர்பார்க்கிறான். குறைந்தபட்சம் ஒரு அன்னதானமாவது செய்தாயா என யோசித்துப்பார். அப்படி செய்யாமல் இருந்தால் அதை இன்றே செய்துவிடு. ஏனெனில் நீயும் ஒரு நாள் எனக்கு படைக்கப்பட்ட கனி போல பழுத்து விடுவாய். பழுத்த கனி மரத்திலிருந்து உதிர்ந்துவிடும். அதாவது உன் வாழ்க்கை அழிந்து போகும். அதற்கு முன்னதாக நீ காய் பருவத்திலேயே வாழும்போதே நல்லதை செய்துவிடு என்பதை குறிப்பால் காட்டுவதற்காகும். சிதறுகாய் உடைப்பதன் காரணம், எந்த சுப காரியத்தை தொடங்குவதற்கு முன்பும் விநாயகரை வேண்டி அவருக்கு ஒரு சிதறுகாய் உடைத்துதான் ஆரம்பிப்பார்கள். இது தொன்று தொட்டு நடைபெற்று வரும் பழக்க வழக்கங்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. ஒரு முறை விநாயகர் யாகம் ஒன்றை மேற்கொள்வதற்காக கையில் தேங்காய்களுடன் யாக கூட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரது வழியில் அசுரன் ஒருவன் குறுக்கிட்டு தடை ஏற்படுத்தினான். அந்த அசுரனை அழிக்க விநாயகர் தான் கையில் வைத்திருந்த தேங்காய்களை அசுரனை நோக்கி எறிந்தார். தேங்காய்கள் கல்லில் பட்டு சிதறுவதைப் போல அசுரனும் பொடி பொடியாகி போனான். இதையடுத்து விநாயகருக்கு ஏற்பட்ட தடை அகன்றது. அதன் காரணமாகத்தான் எந்த காரியத்தை தொடங்கும் முன்பும் அதற்கு தடை ஏற்படாமல் இருக்க சிதறுகாய் உடைக்கப்படுகிறது. கஜமுக பாத நமஸ்தே விநாயகா போற்றி, விக்னேஸ்வரா போற்றி. நன்றி.